அதனால பாப்பா பவள விழா பாப்பா நீ பாசாங்கு காட்டாத பாப்பா நீ நல்லவர்கள் போல் நடிப்பதை பார்த்து நாடே அதனால நமக்கு எல்லாமும் எல்லாமும் கொடுத்த நம்ம மக்களுக்காக எல்லா நல்லதையும் செய்யணும் அதுவும் சட்டப்பூர்வமாக செய்யணும் அங்கீகாரத்தோட செய்யணும் அதிகாரப்பூர்வமாக செய்யணும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் செய்யணும் ஒரே மாதிரி செய்யணும் ஒரே எண்ணத்தோட செய்யணும் அந்த ஒரே லட்சியத்தோட தான் நாம் அரசியலுக்கே வந்திருக்கிறோம் அதனாலதான் மக்களிடம் செல் அப்படின்னு சொன்ன அண்ணாவை கையில் எடுத்தோம் அவங்க சொன்ன மாதிரி மக்களை நோக்கி போறோம் ஆனா மக்களிடம் செல்னு சொன்ன அண்ணாவை மறந்தது யாரு கொள்கையா அதனப்பா கிலோ என்ன விலை என்னன்னு கேக்குற அளவுக்கு அப்படி ஒரு கட்சியை ஒண்ணு நடத்திக்கிட்டு அந்த கட்சியினுடைய தலைவர் தமிழ்நாட்டு முதல்வர் சொல்றாரு நமக்கு கொள்கை இல்லையா எப்படி நமக்கு கொள்கை இல்லையா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஒரு அடிப்படை கோட்பாட்ட நம்ம கட்சியினுடைய ஒரு முக்கிய கோட்பாட்டை அறிவிச்ச நமக்கு கொள்கை இல்லையா எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும் சமூக நீதி கிடைக்கணும் அந்த சமூக நீதி உண்மையான சமூக நீதியா இருக்கணும் சாதி வாரி கணக்கெடுப்பு நமக்கு கொள்கை இல்லையா சி ஏ அறிவிச்சதுக்கு அப்புறம் அப்ப நம்ம கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எதிர்த்த நமக்கு கொள்கை இல்லையா வகுப்பு சட்டத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு முதல்ல போன நமக்கு கொள்கை இல்லையா நீட்டை வந்தா ஒளிச்சிருவேன் நீட்ட வந்தா அழிச்சிருவேன் ஆட்சிக்கு வந்தோடனே முத ரத்து சேரது நீட்ட தான் அப்படி இப்படின்னு கதையெல்லாம் விடாம கல்விய மாநில பட்டியல இல்லாம அதுக்கு ஒரு இடைக்கால தீர்வை சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா சமத்துவம் சம வாய்ப்புன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா இப்படி கொள்கையை வெறும் பேச்சுல மட்டுமே பேசிக்கிட்டு எல்லா கொள்கையும் கிரவுண்ட்ல அடகி வச்சுக்கிட்டு என்னமோ இவங்களுக்கு மட்டும் தான் எல்லா கொள்ள கொள்கையும் குத்தகைக்கு எடுத்த மாதிரி இவங்க கொள்கையே கொள்ளை தானே எப்படி இவங்க கொள்கையே கொள்ளை தானே மக்களுக்கு யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா எங்க கட்சி ஒன்றும் சங்கரமணம் இல்லைன்னு சொன்னது யாரு யார் சொன்னாங்க ஏன் சொன்னாங்க எதுக்கு சொன்னாங்க இப்ப உங்க கட்சியில என்ன நடந்துகிட்டு இருக்குது அதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அதனால பாப்பா பவள விழா பாப்பா நீ பாசாங்க காட்டாதா பாப்பா நீ நல்லவர்கள் போல் நடிப்பதை பார்த்து நாடே பாப்பான்னு சொன்னோம் அப்போ கூட பார்த்தீங்கன்னா பாப்பான்றது ரொம்ப ஆசையாக பாசமாக சாஃப்டாக தான் சொன்னோம் அதையே நீங்கள் அதிர்ச்சியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு நான் நாங்கள் என்ன பண்ணுறது அதையே நீங்கள் விமர்சனம்னு சொன்னீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது இன்னும் நாங்கள் விமர்சனம் செய்ய ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே இன்னும் நாங்கள் அடிக்க ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே அதுக்குள்ள அலர்னா எப்படி அதனால உங்க அரசவை புலவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா கர்ச்சி பெடுத்து அவங்க கண்ணீரை துடைத்து விடுங்கள்